பிரமுகர் கொலை முயற்சிக்கு சதித்திட்டம் தீட்டியமை தொடர்பில் மற்றும் ஒரு சந்தேக நபருக்கு சந்தேக நபருக்கு சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் சம்பவம் தொடர்பிலான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் ஆஸ்திரேலியாவில் தங்கியுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதவானின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபரை சர்வதேச போலீசாரின் உதவியுடன் கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் நெல்லியடியை பிறப்பிடமாக கொண்ட ஒருவருக்கே சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களின் விளக்கமறியல் தொடர்ந்தும் பதினான்கு நாட்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. பிரமுகர் ஒருவரை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக கடந்த மாத இறுதியில் புனர்வாழ்வு பெற்று சமூகமயப்படுத்தப்பட்டிருந்த ஐந்து பேர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடமிருந்து வெடிபொருட்கள் சிலவும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருந்தன. பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாக இருந்த நிலையில் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஊர்காவற்துறையில் கர்ப்பிணி தாயொருவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கின் சந்தேக நபர்களின் இரத்த மாதிரிகளை பரிசோதனைக்குட்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஊர்காவற்துறை நீதவான் ஏ எம் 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 ரியால் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதேவேளை சந்தேக நபர்கள் இருவரும் இம்மாதம் இருபதாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி சாந்தபுரம் பகுதியில் பெண்ணொருவர் கூரான ஆயுதத்தால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் புதன்கிழமை சந்தேக நபர்களை அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டது. சாந்தபுரம் எட்டாம் வீதி பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஐம்பத்தி ஆறு வயதான பெண் ராணுவத்தைச் சேர்ந்தவர் என சந்தேகிக்கப்படும் நபரால் கூரான ஆயுதத்தால் தாக்கப்பட்டிருந்தார்.